பரபரவென வாசலுக்கு ஓடினாள் ராதிகா. பால் பாக்கெட் 2 படியில் கிடந்தது. எடுத்து உள்ளே நகர்கையில் சொக்கலிங்கம் வாயிலுக்கு வந்து கொண்டு இருந்தார். பேப்பர் இன்னும் வரலையா? அவளது கையில் இருந்த பால் பாக்கெட்டுகளை பார்த்தபடியே கேட்டார். இல்லை, நான் கவனிக்கல. ஏற்கனவே லேட். நீங்கள் கொஞ்சம் போய் பாருங்களேன். நிற்காமல் ஓடினாள். ஒரு 10 நிமிடத்தில் காஃபி கலந்து எடுத்து வந்து நீட்டுகையில் கையில் பேப்பருடன் இருந்த சொக்கலிங்கம் நிமிர்ந்து பாராமல் கையை நீட்டினார். இங்கே பார்த்து வாங்குங்க, கொட்டிட போகுது என சொல்லும் பொழுதே கையில் கப்பில் இருந்து 2 துளி காபி பேப்பரில் சிந்தியது. சட்டென நிமிர்ந்தார். எதிலும் கவனமில்லை உனக்கு. கொஞ்சம் பொறுமையா கொடுத்தா என்ன? போ, போய் துணியை எடுத்து வா. தரை வீணா கரையாகும் பாரு. ஒரு பெருமூச்சுடன் ராதிகா துணியை கொண்டு வந்து காப்பி கரை மேல் தொடைத்து நிமிர்கையில், இந்தா இதை உள்ளே கொண்டு போ. சொக்கலிங்கம் இப்பொழுதும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. ரொம்ப கவனமாக கப்பை வாங்கியவள் அடுக்களையில் நுழைந்து ஒரு நீள் மூச்சு வாங்கினாள். பொறுமை பொறுமை. அடுத்த 1 மணி நேரம் போனதே தெரியவில்லை. காலை உணவு தயாரித்து ஹாட்பேக்கில் வைத்துவிட்டு மதிய உணவும் தனி ஹாட்பேக்கில் வைத்து தனக்கென கையில் உணவு தப்பர்வர் டப்பாவில் பேக் செய்துவிட்டு நிமிர்கையில் வாசலில் பரிமளத்தின் கணவன் நின்றிருந்தான். ராதிகா, அந்த வேலைக்கார அம்மா புருஷன் வந்து இருக்கான் பாரு, சத்தமாக குரல் கொடுத்தார். ஒரு நிமிடம் பக் என்றது. ஐயோ, பரிமளம் வேலைக்கு வரவில்லையா? என்ன மாரி, பரிமளம் எங்கே? கொஞ்சம் கவலையோடு நின்ற ராதிகாவுக்கு மாரி சொன்ன பதில் வயிற்றில் பாலை வார்த்தது. அம்மா, வீட்டில் ஒரு சின்ன பூஜை. பரிமளம் ஒரு 11 மணிக்கு வரேன்னு உங்ககிட்ட சொல்ல சொல்லுச்சு. நீங்கள் வேலைக்கு கிளம்பி போக சொல்ல கவலைப்படுவீங்களேன்னு அதுக்கு கவலை. ஐயா கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்கம்மா, அவருக்கு கோபம் வரும்னு சொல்லுச்சு. பரவாயில்லை, அவ வரும்போது வரட்டும். அவர் எப்படியும் வீட்டில் தான் இருப்பாரு. குளியலறைக்கு விரைந்தாள். அடுத்த 15 நிமிடங்கள் கிளம்புவதிலேயே நகர்ந்தது. என்னமாம் அந்த ஆளுக்கு? கண்ணாடி முன் நின்று உருவத்தை சரிபார்த்து கொண்டு இருந்தவளின் பின்னே நின்றார் சொக்கலிங்கம். எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னதான் வீட்டில் செய்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் அவங்களை மரியாதையோடு பேசுங்கன்னு. அவன் வாசல நிற்கும் பொழுதுதான் அவன் காது கேட்க வேலைக்காரின்னு சொல்லணுமா? அவ பேர் உங்களுக்கு தெரியும் தானே? பரிமளத்தோட புருஷன்னு சொன்னா கொஞ்சம் குறைஞ்சா போகும். நான் என்ன கேட்டா நீ என்ன பேசுற? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதிலை சொல்லு. ராதிகா மனதினுள் 1லிருந்து 5 வரை எண்ணினாள். அவங்க வீட்டில் ஏதோ பூஜை, அவ 11 மணிக்கு தான் வருவாள். இன்னைக்கு கொஞ்சம் நீங்க பார்த்துக்கோங்க. என்ன பழக்கம் இதெல்லாம்? நீ இருக்கும் பொழுதே வந்து வேலையை முடிக்கணும்னு தானே பேச்சு. இதெல்லாம் நீ கொடுக்க இடம்தான். நான் சாப்பிடும் பொழுது வந்து நிப்பா. அவ பின்னாடி நின்று யாரு பந்த பண்றது? எரிச்சல் வந்தது சொக்கலிங்கத்துக்கு.
இது இன்னைக்கு ஒரு நாள் தான். அவளுக்கு நீங்க வீட்டில் இருப்பீங்கன்னு தெரியும். அவளும் இந்த வீட்டில் 10 வருஷமா வேலை செய்கிறா. எதுக்கு பின்னாடி வந்து நிற்க போறா? நீங்க இன்னும் டிஃபன் கூட சாப்பிடல. எப்படியும் 2 மணிக்கு தானே சாப்பாடு. அப்புறம் என்ன, ஒரு நாள் பார்த்துக்க முடியாதா? முடிந்தவரை குரலை உயர்த்தாமல் பொறுமையாக பேசினாள். அடிக்குரலில் முணுமுணுத்தவாறே நகர்ந்தார். அவள் தனக்கு டிஃபன் எடுத்து வைத்துக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். என்னது இன்னைக்கும் தோசையா? ஆமா, 2 மாவு கரண்டி தான் பாக்கி. நாளைக்கு வேற ஏதாவது பண்றேன். மதியத்துக்கு ரசம்தான் இருக்கு. எனக்கு வேகமா பண்ண முடியல. காய் நறுக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு ஒரு போனை பண்ணாதீங்க. கை கழுவ எழுந்து சென்றவள் பின்னாலே வந்து நின்றார். முன்னெற்றியில் கலைந்திருந்த கேசத்தை எல்லாம் கொஞ்சம் சரி செய்தாள். அப்பொழுது அவர் எகத்தாளமாய், எதுக்கு இந்த சிங்காரமெல்லாம்? நேரமாச்சு, கிளம்பு போ. அடுத்த மாசம் ரிட்டையர்ட் ஆக போற, அதுக்கு எதுக்கு இவ்வளோ அலங்காரம்? நக்கலாக ஒலித்த குரலை அலட்சியம் செய்யாது நகர்ந்தாள். வெளியே வந்து ஷேர் ஆட்டோ பிடித்து மவுண்ட் ஸ்டேஷன், அங்கிருந்து ட்ரெயின். கிண்டியில் இறங்கி மறுபடியும் ஷேர் ஆட்டோ. பிரபல மருத்துவமனை ஒன்றில் சீஃப் டாக்டரின் பர்சனல் செக்ரட்டரி. இன்னும் ஒரு மாதம் தான். அதற்கு பிறகு இந்த ஓட்டம் தேவையில்லை. 33 வருடமாக ஓடியாகிவிட்டது. அதற்கு பிறகு ஓய்வு. சொக்கலிங்கம் ஓய்வு பெற்று 3 வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் கவர்மெண்ட் உத்தியோகம். 58 முடிந்து 2 வருடம் எக்ஸ்டென்ஷன் பெற்று 60இல் ஓய்வு வாங்கினார். ஆளை பார்த்தால் வயதெல்லாம் தெரியாது. அவ்வளவு நேர்த்தி. அலங்கார பிரியரும் கூட. மகா முன்கோபக்காரர். கோபம் வந்தால் இன்ன வார்த்தைதான் வாயில் வரும் என்பதெல்லாம் சொல்ல முடியாது. ட்ரெயினில் ஏறியவுடன் மங்கை கையசைத்தாள். என்ன ராது, சொக்கநாதர் என்ன சொல்றாரு? மங்கை ராதிகாவுடன் ஆஸ்பத்திரியில் உடன் வேலை செய்பவள். சொல்றாரு சொரக்காய்க்கு உப்பில்லைன்னு. ராதிகா சிரித்து கொண்டே சொன்னாள். உப்பு டப்பாவை பக்கத்துல வச்சு போட்டுக்க சொல்லு, இல்லைன்னா இப்படி சொல்லு, கொஞ்சம் உப்பை கம்மி பண்ணினா கோபம் குறையுதான்னு பார்க்கறக்குத்தான் கம்மியாக போட்டேன்னு. மங்கையின் பேச்சு ராதிகாவை சிரிக்க வைத்தது. உனக்கெல்லாம் கோபமே வராதா ராது? உன்னை பார்த்தா எனக்கே கொஞ்சம் கஷ்டமாத்தான் இருக்கு. எனக்கு மட்டும் எப்படி இப்படி பொறுமையே இல்லாம இருக்கு? அது வந்தும் ஒன்றும் பலனில்லை மங்கா. 35 வருட மன வாழ்க்கை. முதல் 10 வருடங்கள் புரிதலை தேடியும், அடுத்த 10 வருடங்கள் வாழ்க்கையை அஸ்திவாரப்படுத்தவும், அடுத்த 10 வருடங்கள் புரிந்தவற்றோடு தன்னை புகுத்தி கொள்ளவும் இப்படியே பயணப்பட்டாகிவிட்டது. கடந்த 5 வருடங்களில் தான் தன்னை பற்றி நினைத்து பார்க்கவே நான் எடுத்துக்கொண்டது. பணத்திற்கு அவ்வளவு குறைவில்லை. குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு அமையவில்லை. எந்தவித மருத்துவ பரிசோதனைக்கும் தன்னை உட்படுத்தி கொள்ள சொக்கலிங்கம் விரும்பவில்லை. எந்த மருத்துவமனையின் வாசலையும் மிதிக்கவில்லை. யார் மீது குறை என்பது தெரியாத பொழுதும் தாய்மை அடைய முடியாத அவளது நிலையை பற்றி யாரேனும் பேசும் பொழுது மௌனத்தை மட்டுமே காப்பார். அது சம்மதம் என்பது போல. ராதிகாவுக்கு முதல் 5 வருடங்களுக்குள் அவரது குணம் புரிந்துவிட்டது. அவர் ஒரு சுகவாசி. தான் தன் சுகத்தை தாண்டி சிந்திக்க கற்றுக்கொள்ளாத, கற்றுக்கொள்ள விருப்பப்படாத ஒரு மனிதர். பிடிவாதம் அதிகம். ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்தால் வீடு பற்றிய சிந்தனை அவளின் மனதுள் நுழையவே நுழையாது. 20 வருடமாக ஒரே இடத்தில் வேலை. பல சமயங்களில் அவளது வேலையிடமே அவளது தாய் வீடாகவும் மாறியிருக்கிறது. உடம்புக்கு எதுவும் சுகமில்லையா ராதிகா மேடம்? கொஞ்சம் காஃபி குடிங்களேன். உங்களுக்கு ரொம்ப கால்வலின்னு சீஃப் டாக்டர் சொன்னார். கொஞ்சம் வீட்டுக்கு போகும் முன்ன என்னை வந்து பார்த்துட்டு போங்க. நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் கஷ்டப்படுறீங்க? ஆயா வேலை பார்ப்பவர் முதல் ஆர்த்தோ டாக்டர் வரை இத்தனை கரிசனத்துடன் கேட்கையில் அவளது தாய் முகம் தான் நினைவில் வரும். கூடவே கணவனின் முகமும். என்ன சாஞ்சு சாஞ்சு நடக்கிற, குதிங்கால் வலி தாங்க முடியல, என்னன்னே தெரியல என்பாள். கொஞ்சமாவா திங்கிற நீயே, எப்படி ஊதி கிடக்கிற பாரு உடம்பு, அதனால தான் வலி. முதல்ல வெயிட்டை குறைக்கிற வழியப்பாரு, அப்புறம் கொஞ்சம் சூப்பு வச்சு கொடு, எனக்கு சூப்பு குடிக்கணும் போல இருக்கு. அன்று வேலை முடிந்து வீடு செல்லும் பொழுது மணி 7. கிண்டி ஸ்டேஷன் அருகில் இருந்த சங்கீதாவில் 2 பாக்கெட் பரோட்டா வாங்கி கொண்டாள். வீட்டிற்குள் நுழையும் பொழுதே சொக்கலிங்கத்தின் குரல் கேட்டது. யாருடனோ போனில் பேசி கொண்டிருந்தார். என்னத்த பண்ண சொல்லுங்க, இன்னைக்கு பாருங்க இந்த வேலைக்காரி பண்ணின கூத்து. பாத்திரம் எடுத்து வெளியே வைக்காமல் நான் தூங்கிட்டேன். பெல் அடிக்கலாமில்ல, அவ பாட்டுக்கு தேய்க்காம போயிட்டா. இப்போ ராதிகா வந்தா நான் தான் பேச்சு கேட்கணும். ராதிகாவுக்கு ஆயாசகமாக இருந்தது. பாத்திரம் கிடக்கிறதா? இவரை என்னைக்கு நான் பேசி இருக்கேன்? உள்ளே அவள் வரும் சத்தத்தை கேட்டதும் போனை கட் செய்துவிட்டு ஆரம்பித்து விட்டார். இது சரி வராது ராதிகா, அவளை வேலையை விட்டு நிறுத்து. இதோ இவ இல்லைனா வேற ஆளே இல்லையா? இத்தனை விசுவாசம் உனக்கு என்கிட்ட கூட இல்லை. அது என்ன கையில? பரோட்டா. சோபாவில் அமர்ந்தபடி ராதிகா கையில் இருந்த பொருட்களை எல்லாம் கீழே வைத்தாள். என்ன பிரச்சனை? கொஞ்சம் தண்ணி குடிக்க வேண்டுமாய் இருந்தது அவளுக்கு. எழுந்திருக்க மனமில்லை. அவ எப்போ வரேன்னு சொன்னா? 11 மணிக்கு வரல. நான் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருந்து தூங்கி போயிட்டேன். அவ வரவே இல்லை. சரி பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு காலையில சீக்கிரமா வந்துடுவா. எப்படியும் நான் இப்போ எதுவுமே சமைக்க போறதில்ல, அதான் பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வேண்டாம், எனக்கு ஏற்கனவே வயிறு ஒரு மாதிரி இருக்கு. நீ கொஞ்சம் கஞ்சியை மட்டும் வச்சு கொடு. தன்னை மீறி உச்சி கொட்டி விட்டாள். கொஞ்சம் நேரம் மௌனம். பரவாயில்லை, நீ எனக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டாம், நான் பட்டினி கிடக்கிறேன். என்ன இருந்தாலும் நான் வீட்டில் சும்மா இருக்கிற ஆளு தானே. ஒரு வேளை சாப்பிடாம இருந்தா எனக்கு ஒன்றும் ஆகாது. நீ போய் பரோட்டா சாப்பிடு போ. சொக்கநாதனின் குரல் எரிச்சல் நிரம்பி வழிந்தது. ராதிகாவின் கண்கள் மழுக்கென்று நிரம்பியது. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் எழுந்து அடுக்களைக்குள் நுழைந்தாள். மதியம் சாப்பிட்டு போட்ட பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே கிடந்தன.
எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டாள். அடுப்பில் வெந்நீர் வைத்து கஞ்சி மாவை கரைத்தாள். பக்கத்தில் இருந்த குவளையில் தண்ணீர் நிரப்பி மடக் மடக்கவென குடித்தாள். கொல்லை பக்கம் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. பரிமளா, ஆமா நான் 12 மணிக்கு வந்தேனம்மா. உள்ளார டிவி ஓடுற சத்தம் கேட்டுச்சு. எத்தனையோ காலிங் பெல் அடிச்சும் ஐயா திறக்கவே இல்லை. நீ நாளைக்கு காலையில கஷ்டப்படுவேன்னு இப்போ ஓடியாரேன். வாசப்பக்கம் வந்தா ஐயா இருப்பாருன்னு எனக்கு பயம். அவளை கட்டிக்கொள்ள வேண்டும் போலிருந்தது ராதிகாவுக்கு. இந்த பாத்திரம் எல்லாம் முதல்ல தேய்ச்சி வை, காலையில சீக்கிரம் வந்து பெருக்கி தொடச்சிக்கலாம். நான் ஐயாவுக்கு கஞ்சி கொடுத்துட்டு வரேன் என கஞ்சியை எடுத்துக்கொண்டு ஹாலுக்குள் சென்றாள். ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருந்த சொக்கலிங்கம் ராதிகாவை முறைத்தார். என்ன சத்தம் அங்க? நான் தான் ஒன்றும் வேண்டாம்னு சொன்னேன்ல. வந்த களைப்புல கொஞ்சம் அசதி, அதுக்கு எதுக்கு கோபம்? இந்த கஞ்சி கொஞ்சம் குடிங்க. பரிமளா வந்தாச்சு, நான் பாத்திரம் முழிச்சு போட போறேன். ஓ, திருட்டுத்தனமா வராளா? ஏன் இந்த பக்கம் வராம இருட்டுல அந்த பக்கம் வர்றது? நான் என்ன புலியா சிங்கமா? நீ தான் நல்லவன், நான் தான் வில்லன். எல்லார்கிட்டையும் இப்படி ஒரு இமேஜ் பண்ணி வச்சிருக்க நீ. நான் என்ன பண்ணினேன் இப்போ? நீங்க நடந்துக்கிற விதத்தை வச்சுதான் உங்களை கணிப்பாங்க. மற்றவங்களை எல்லாம் முட்டாள் இல்லை, நீங்க அறிவாளியும் இல்லை. இப்போ உங்களை வில்லனா காட்டி நான் நல்லவன்னு பேர் எடுத்து எனக்கு என்ன கிடைக்க போகுது? சட்டென்று உள்ளே போனாள். பரிமளா பாத்திரம் தேய்த்து துடைத்து வைத்தாள். இந்த பரிமளா, பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேருக்குமே வயிறு சரியில்லாம போயிருச்சு. நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பசங்களுக்கு கொடு. ஒரு டம்ளர் பால் மட்டும் குடித்து விட்டு குளித்து படுக்க சென்றாள். அரை மணி நேரத்தில் சொக்கலிங்கம் வந்தார். என்ன ராதிகா, ரொம்ப டயர்டா? இன்னும் ஒரு மாசம் தான், அப்புறம் உனக்கு ஃபுல் ரெஸ்ட் தான் சிரித்து கொண்டே பேசினார். அதுதான் நானும் யோசிக்கிறேன். ரொம்ப போர் அடிக்குமே வீட்டிலேயே இருந்தா. ஓடியே பழகியாச்சு. ராதிகா பதில் சொல்லி முடிக்கும் முன், ஏன் இப்போ நான்லாம் வீட்டில் இல்லை ம் என்றாள் ராதிகா. பதில் எதுவும் பேசவில்லை. பேசாம நீ இந்த பரிமளாவை வேலை விட்டு தூக்கிரு. எங்க அம்மா எல்லாம் அவங்க கடைசி நாள் வரைக்கும் வேலைக்காரி வச்சுக்கிட்டதே இல்லை. அவங்கவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க. நீ வீட்டில் இருந்தா உனக்கும் பொழுது போகும்ல. உங்களுக்கு என்னோட ஓய்வு பத்தி வேற ஒண்ணுமே தோணலையா? ராதிகா குரலில் இருந்த வருத்தம் சொக்கலிங்கத்துக்கு புரிந்ததாகவே தெரியவில்லை. போதும், ரொம்ப பேசாத, எனக்கு தூக்கம் வருது என திரும்பி படுத்து விட்டார். இதோ வருது அதோ வருது என்று நினைத்த தினம் அன்று வந்தே விட்டது. அவளுக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் டின்னர் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இத்தனை வருட சேவையை பாராட்டி அவளுக்கு பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இருவரும் கிளம்பி அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனார்கள். நிறைய புகழுரைகள். அவளது நல்ல மனம், நேர்மை, தொண்டு மனப்பான்மை, அன்பு எல்லாவற்றை பற்றியும் அவள் வேலை செய்த டிபார்ட்மெண்ட் பற்றியும் மற்ற டிபார்ட்மெண்ட்களின் பணியாளர்களும் அவளுக்கு பரிசுகள் கொடுத்தார்கள். சீஃப் பேசும் பொழுது சொக்கலிங்கத்தை ராதிகாவின் முதுகெலும்பு என்றார். மேட் ஃபார் ஈச் அதர், ஆதர்ச தம்பதிகள். அவரது சப்போர்ட் ராதிகாவின் முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய ஊன்றுகோல் என்றெல்லாம் சொல்லும் பொழுது மட்டுமே சொக்கலிங்கத்தின் முகத்தில் சிரிப்பு வந்தது. வீடு வந்து சேர மணி 12 ஆயிற்று. கலங்கிய கண்களுடன் வீடு வந்து சேர்ந்தவள் ராதிகா எதுவுமே பேசாமல் தூங்க சென்று விட்டாள். சொக்கலிங்கத்துக்கு ஒன்றுமே புரியவில்லை. அடுத்த நாள் காலை சொக்கலிங்கம் எழுந்து வரும் பொழுது ராதிகா குளித்து தயாராக இருந்தாள். என்ன, நேத்தியோட உன் வேலை முடிஞ்சாச்சே, ஞாபகம் இல்லையா? எங்க கிளம்பிட்ட? அடுக்களைக்குள் எட்டி பார்த்தார். எல்லாம் துடைத்து சுத்தமாக இருந்தது. நீங்க சொன்ன ஒரு சில விஷயங்களை யோசித்து பார்த்தேன். சரின்னு பட்டுச்சு. பரிமளாவை வேலையிலிருந்து நிறுத்திட்டேன். ரொம்ப நாளா நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, இந்த வேலை முடிஞ்சதும் எனக்கு ஓய்வுன்னு. இங்க இருந்தா உங்களை கவனிக்கிறது, வீட்டு வேலை பார்க்கறதுன்னு எனக்கு ஓய்வு கிடைக்க வழியே இல்லை. அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்து இருக்கிறேன். எனக்கும் சிறிது காலம் ஓய்வு தேவை. இங்கிருந்து ஓடி ஓடியே மறுபடியும் ஓட நான் தயாராக இல்லை. ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அங்கேயே மேட்ரன் வேலை. அங்கே இருக்கிற பெண்களை பார்த்துக்கணும். சாப்பாடு கொடுத்துடுவாங்க. சூப்பர்வைஸ் மட்டும் பண்ணினா போதும், பொழுதும் போகும். இப்போதான் எனக்கு நிஜமான ஓய்வு கிடைக்க போகுது. நீங்கள் தனியாக இருக்கும்போது கொஞ்சம் உங்களால் என்னெல்லாம் பண்ணிக்க முடியும்னு பாருங்க. ஒரு மாதம் கழிச்சு நான் வரேன். அப்புறம் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிடலாம். ரொம்ப காலம் ஓடிட்டேன். கொஞ்சம் ஓய்வு எனக்கு வேணும். எல்லாத்துல இருந்தும் எனக்கு ஓய்வு வேணும். ஒன்றுமே புரியாமல் நின்று கொண்டிருந்தார் சொக்கலிங்கம். தெருமுக்கில் ஆட்டோவுடன் நிற்கும் மங்கையை நோக்கி நடந்தாள் ராதிகா. ஒரு மாதத்தில் ஒரு வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் நடந்தாள். நண்பர்களே, மனைவி என்பவள் வாழ வந்த நாள் முதல் வீட்டில் எல்லா தினமும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறாள். வீட்டு வேலைகளையும் செய்து கொண்டு வெளியில் வேலைக்கு செல்லும் மனைவிமார்களுக்கு என்றுமே ஓய்வு கிடைப்பதில்லை. மனைவி தாய் என்ற ஸ்தானத்தை அடைந்தாலும் பிள்ளைகள் வளர்ந்தும் அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்தும் அதற்கும் பணிவிடை செய்து கொண்டு ஓடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுதான் ஓய்வு கிடைக்கும் என்பது கணவனின் கையில் மட்டுமே உள்ளது. வேலைகளை பகிர்ந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர்களுடன் சிடுசிடுவென பேசிக்கொண்டு அவர்களை கோபமாக திட்டிக்கொண்டு இல்லாமல் இருந்தாலே அவர்களுக்கு நிம்மதி ஏற்படும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. நாளை மீண்டும் வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி. நண்பர்களே, பல் சிகிச்சை எடுத்துள்ளதால் தான் உச்சரிப்பில் பிழை ஏற்பட்டுள்ளது. விரைவில் சரியாகிவிடும். எனது பிழையை திருத்திக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.